நடிகர் வடிவேலு கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகர்களுள் ஒருவர். இதுவரை ஏராளமான படங்களில் நடித்திருக்கும் அவர் இப்போது தனது செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்திருக்கிறார். தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸில் அவர் நடித்த nai seghkar returns, Maamannan, Chandramukhi 2 ஆகிய 3 படங்களில் மாமன்னன் படம் மெகா ஹிட் ஆகி வடிவேலுவை இன்னொரு பரிமாணத்தில் காண்பித்தது. இந்த சூழலில் அவர் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். ஃபுல் ஃபார்மில் சென்று கொண்டிருந்த வடிவேலு அரசியல் மேடையிலும் ஏறினார். அதன் காரணமாக அவரது கிராப் சரசரவென்று கீழே இறங்கியது. ஒரு கட்டத்தில் அவர் சினிமாவிலிருந்து ஒதுக்க செய்தது. இதன் காரணமாக வடிவேலு இனி அவ்வளவுதான் என்று பலரும் பேசினார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்காதபடி சமூக வலைதளங்களில் உலாவும் மீம்ஸ்களில் வடிவேலு இன்னொரு வேர்ஷனாக வந்தார். எந்த மீமை எடுத்தாலும் அதற்கு வடிவேலு சோர்ஸாக இருந்தார். இருந்தாலும் வடிவேலுவை சுற்றியிருந்த பஞ்சாயத்துகள் மட்டும் தீர்ந்த பாடில்லை. இம்சையரசன் 24ஆம் புலிகேசி பட பஞ்சாயத்து பெரும் தலைவலியாக அவருக்கு மாறியது. சூழல் இப்படி இருக்க அவருக்கு ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் தீர்க்கப்பட்டதை அடுத்து nai seghkar returns படத்தில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்தார். நீண்ட வருடங்கள் கழித்து வடிவேலு நடிக்க வந்திருக்கிறார் என்ற ஆர்வத்துடன் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ரசிகர்கள் படம் பார்க்க சென்றார்கள். ஆனால் வடிவேலுவின் காமெடி பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதனை அடுத்து வடிவேலு நடித்த மாமன்னன் திரைப்படம் அவரை புதிய பரிமாணத்தில் காட்டியது. நின்றால், நடந்தால், பார்த்தால், பேசினால் என அனைத்திலும் காமெடி ஊறிப்போன கலைஞனை இயக்குனர் மாரி செல்வராஜ் சென்டிமெண்டாகவும் சூழ்நிலை கைதியாகவும் காண்பித்திருந்தார். அதனை வடிவேலுவும் மிக சிறப்பாக செய்திருந்தார். மாமன்னன் படத்தில் வடிவேலுவின் நடிப்பை பார்த்து பலரும் பெரிய ஆச்சரியப்பட்டார்கள். மாமன்னன் படத்துக்கு பிறகு வடிவேலு நடித்த சந்திரமுகி 2 படம் வெளியாகி தோல்வியை சந்தித்தது. ஆனால் சந்திரமுகி 1 ஹிட்டானதற்கு வடிவேலுவின் காமெடி பெரிய துணையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது அவர் ஃபகத் ஃபாசிலுடன் மாரிசன் படத்தில் நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி சுந்தர் சி இயக்கத்திலும் வடிவேலு ஒரு படத்தில் நடிக்கவிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சுந்தர் சி இயக்கத்தில் வடிவேலு நடித்த கிரி, வின்னர் உள்ளிட்ட படங்கள் எல்லாம் அதிரி புதிரி ஹிட் அடித்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று வடிவேலு தனது 64வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி அவருக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் சூழலில் வடிவேலுவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அவருக்கு மொத்தம் 150 கோடி ரூபாய் வரை சொத்து இருக்கிறதாம். மதுரையில் பல ஏக்கர் நிலம் வைத்திருக்கும் அவர் அங்கு சொகுசு பங்களா ஒன்றையும் கட்டியிருக்கிறார். மேலும் சென்னையில் 2 பங்களாக்கள் இருக்கிறது. அதே போல் ஆடி, BMW போன்ற சொகுசு கார்களையும் வைத்திருக்கிறார். அதே போல் தான் சம்பாதித்த பணத்தை ரியல் எஸ்டேட்டில் அதிக அளவு முதலீடு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.